நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
திருவள்ளூரில் இடியுடன் கூடிய கனமழை பெய்த மழையால் பூமி குளிர்ந்து குளிர் காற்று வீசத் தொடங்கியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக சாரல் மழை விட்டு விட்டு பெய்து வந்த நிலையிலின்று மாலை நான்கு மணி அளவில் பலத்த இடியுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்த்தது. திருவள்ளுவர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான பெரியகுப்பம், மணவாளநகர், காக்களூர், பூண்டி, கடம்பத்தூர், ஈக்காடு உள்ளிட்ட பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை அரை மணி நேரத்திற்கு மேலாக மழை கொட்டி தீர்த்தது. இதனால் கோடை வெயில் தாக்கத்தால் வெப்பமாக காணப்பட்ட பூமி குளிர்ச்சி அடைந்தது. குளிர்காற்று வீசத் தொடங்கியது. இதனால் பொதுமக்கள், வாகனம் ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர்.